தமிழ் அறிவு மரபின் நீட்சி பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். தமிழறிஞர், பண்பாட்டு சிந்தனையாளர், ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியல் முன்னோடி, சாதி ஒழிப்பு போராளி என பல துறை அறிஞராக திகழ்ந்த பாட்டனார் அயோத்திதாசர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் நாள் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் பிறந்தார். அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் தந்தையார் கந்தசாமி ஆவார். தாத்தா அயோத்திதாசரின் இயற்பெயர் காத்தவராயன். தனது பாட்டனார் கந்தப்பன், தந்தையார் கந்தசாமியைப் போல அயோத்திதாசரும் வைத்தியம், ஓலைச்சுவடி வாசிப்பு, நாள்கோள் கணிப்பு, ஜோதிடம், இலக்கியம் ஆகிய பல துறைகளில் பாண்டித்யம் பெற்றிருந்தார். போகர் எழுநூறு, அகத்தியர் பரிபாசை இருநூறு, பாலவாகடம், புலிப்பாணி வைத்தியம் ஐநூறு உள்ளிட்ட மருத்துவ நூல்களை அச்சுக்கு கொண்டு வந்த கவிராஜர் வி அயோத்திதாச பண்டிதரிடம் மாணவராக சேர்ந்தார். அவரிடம் மரபான கல்வியும் மருத்துவமும் முறைப்படி கற்றுத் தேர்ந்தார். குரு மீது கொண்ட பற்றுதலால் காத்தவராயன் எனும் தன் பெயரை அயோத்திதாசர் என மாற்றிக்கொண்டார். நமது தாத்தா அயோத்திதாசரின் குடும்பம் ஆங்கிலேய அதிகாரிகளுடன் நட்பு கொண்டிருந்தது என்பதால் அவரது வாழ்க்கை ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு வரை சென்னையிலும் நீலகிரியிலும் மாறி மாறி கழிந்தது. நீலகிரியில் துளசி மாடம், அத்வைதானந்த சபை உள்ளிட்டவற்றை நிறுவி பதினேழு ஆண்டுகள் சமூக செயல்பாட்டுடன் மருத்துவமும் பார்த்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் சென்னை ராயப்பேட்டையில் புத்திஸ்ட் மெடிக்கல் ஹால் என நிறுவி பிரபல மருத்துவராக திகழ்ந்தார். தமிழ் பெரியார் திரு we Kalyanasundaram அவர்கள் முடக்குவாத நோயினால் அவதிப்பட்ட போது அவருக்கு சிறந்த மருத்துவராக இருந்த அயோத்திதாச பண்டிதர் விதவிதமாக சிகிச்சை அளித்தார். முழங்காலுக்கு தைலம் பூசி கொஞ்ச காலம் ஆனாலும் முடக்குவாதத்தை முழுமையாக முற்றிலுமாக குணப்படுத்தி விடலாம் என நம்பிக்கையூட்டினார். அயோத்திதாசர் தான் சித்த மருத்துவத்தின் மூலம் எழுந்து நடக்க வைத்தார் என்று அவரது நாள் குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை பிளேக், காலரா, பெருவாரி காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் தலைவிரித்தாடின. அயோத்திதாசர் அவர்கள் மருத்துவராகவும் பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்ததால் நோய்களின் தீவிரம் உணர்ந்து தனது தமிழன் இதழில் ஆரம்ப இதழ் தொடங்கி கடைசி இதழ் வரை நோய் பற்றிய செய்திகளை தொடர்ந்து பதிவு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பிளேக் நோய் நாக்பூரில் பரவ தொடங்கியதிலிருந்து பஞ்சாப், மும்பை, பெங்களூர், சேலம் என மாகாண வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் தொடர்ச்சியாக விவரங்களை வெளியிட்டிருக்கிறார்.
தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் நீலகிரியில் தோடர் இனத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். மனைவியுடன் பர்மாவுக்கு சென்ற அயோத்திதாசர் அங்கே பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர்களுக்கு கண் பார்வையற்ற ஒரு குழந்தை பிறந்து சில தினங்களில் இறந்தது. குழந்தை இறந்த சோகத்தில் அயோத்திதாசரின் மனைவியும் காலமானார். அயோத்திதாச பண்டிதர் மீண்டும் நீலகிரிக்கே திரும்பினார். ஊர் திரும்பிய அயோத்திதாசர் முதல் மனைவி இறந்துவிட்ட பிறகு சமூக அரசியல் புரட்சியாளர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் தங்கை தனலட்சுமியை மணந்தார். அயோத்திதாசருக்கு பிறகு அவருடைய பணிகளை முன்னெடுத்தவர் அவருடைய மகனாகிய பட்டாபிராமன் ஆவார். அயோத்திதாசரின் தமிழன் இதழை அவர் சில காலம் நடத்தினார். நாரதீய புராண சங்கை தெளிவு எனும் ஐநூற்றி எழுபது பாடல்களை கொண்ட நூலின் சுவடிகள் அயோத்திதாசருக்கு கிடைத்தன. அதிலிருந்தே இந்தியாவில் பௌத்தம் சாதி அமைப்புக்கு எதிராக நடத்திய போராட்டம் பற்றியும் பின்னாளில் பௌத்தம் அடிமைப்படுத்தப்பட்டது பற்றியும் அறிந்து கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் அயோத்திதாசர் மேற்கத்திய முறையிலான கல்விக்காக குரல் கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் நண்பர் ஜான் ரத்னத்துடன் இணைந்து திராவிட பாண்டியன் எனும் இதழை தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறில் சாதி பேதமற்ற திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை தோற்றுவித்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நீலகிரி மாநாட்டு தீர்மானத்திலேயே அயோத்திதாசர் அவர்கள் இடப்பங்கீட்டு கோரிக்கையை முன்வைத்தார். பட்டியல் வகுப்பு மக்களுக்கான பிரதிநிதித்துவ உரிமையை வலியுறுத்தினார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டில் சென்னை ராயப்பேட்டையில் தென்னிந்திய சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவினார் நமது பாட்டனார் அயோத்திதாசர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவ்விதழ் தமிழன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. கார்த்திகை தீபம், தீபாவளி, பொங்கல், திருமணச் சடங்கு, இறுதிச் சடங்கு உள்ளிட்ட சடங்குகள் எல்லாம் பௌத்த மதத்தின் வசம் இருந்தவை என்றும் காலப்போக்கில் இவையெல்லாம் எப்படி இந்துமயமானது என்பதையும் விளக்கி எழுதினார். விபூதி ஆராய்ச்சி, கபாலிசன் சரித்திர ஆராய்ச்சி, ஹரிச்சந்திரனின் பொய்கள், திருவள்ளுவர் வரலாறு, புத்த மார்க்க வினாவிடை உள்ளிட்ட ஏறத்தாழ இருபத்தைந்து நூல்கள், முப்பது தொடர் கட்டுரைகள், இரண்டு விரிவுரைகள், பனிரெண்டு சுவடிகளுக்கு உரை என பல நூறு கட்டுரைகளை எழுதியுள்ளார். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சட்டப்பூர்வமான சம உரிமை தேவை என்பதை அயோத்திதாச பண்டிதர் வாழ்நாள் முழுவதும் வலியுறுத்தி வந்தார். கைம்பெண் மறுமணம், பெண்களுக்கு தொழிற்கல்வி ஆகியவற்றை கோரினார். இதனால் அவர் தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தங்களின் தந்தை என்று அழைக்கப்பட்டார்.
ஏதுமற்ற மக்களுக்காக எண்ணற்ற தொண்டுகள் புரிந்த சமூக புரட்சியாளர் நமது தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் நாள் இயற்கை எய்தினார். தமிழ் அறிவு மரபின் நீட்சி பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் நினைவை சுமந்து அவரது கனவை நோக்கி அவரது உன்னத லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக உறுதியாக போராடுவோம் என்று Naam Tamilar கட்சி உறுதியேற்கிறது. பண்பாட்டு புரட்சியாளர் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. Naam Tamilar.